நன்றி. முதல்ல இந்த நிகழ்ச்சியோட தொடக்கத்துல சொன்ன மாதிரி 22 ஆண்டுகளுக்கு 23வது ஆண்டாக போகுது. 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட சிறுகதை தொகுப்பு இப்போ இந்த தொகுப்பு அச்சிலையும் இல்லை. அந்த புத்தகத்தை வந்து அவர் அழகிய சிங்கர் அவர்கள் ஒரு நூலகத்துல கண்டுபிடிச்சு அதை பற்றி ஒரு நிகழ்ச்சி நடத்தணுங்கிற ஆர்வம் அவருக்கு வந்து அதை பற்றி 5 பேர் பேசி அதை கேட்பதுங்கிறது ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் எனக்கு இருக்கு. ஒரு வாரம் முன்னாடி யாராவது இப்படி என்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் சிரிச்சிருப்பேன். ஏன்னா என்னோட புத்தகங்கள் பலது இப்போ அச்சுல இருக்கு. அந்த புத்தகங்களை பத்தி இப்படி ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் ஓரளவு நம்பியிருப்பேன். இது நம்ப முடியாத ஒரு நிகழ்வா தான் எனக்கே இருக்கு. அந்த விதத்துல இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அழகிய சிங்கர் அவர்களுக்கும் இன்று பேசிய எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரெண்டாவது காரணம், இந்த கதைகள் எல்லாமே எழுதப்பட்டு கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலம் ஆகிவிட்டது. அப்போ நடந்தது அதுக்கு முன்னாடி இந்த கதைகள் எதுவுமே வந்து 100% கற்பனை கிடையாது, 100% உண்மையும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் கற்பனை கலந்த உண்மை நிகழ்வுகள் தான் இது. அப்படி இருக்கும்போது எப்போ நடந்த ஒரு விஷயத்தை திரும்ப கேட்கும் போது அந்த காலகட்டத்துக்கான ஒரு மதிப்பீடுகள், அப்போ எனக்கு இருந்த சிந்தனைகள், அது எப்படி இப்ப எடுத்துக்காட்டா இந்த மனோகரன் சார் அந்த கதையை பத்தி பார்க்கும்போது மனோகரன் சாராக இருந்த ஒருத்தர், உண்மையில இருந்த அந்த மனோகரன் சார் யாரோ அவரை பற்றி நான் அந்த பள்ளி காலத்துல நினைச்சது வேற மாதிரி, கதை எழுதின போது நினைச்சது வேற மாதிரி, இப்ப நினைக்கிறது முற்றிலும் வேற மாதிரி இருக்கு. அது ஒரு அந்த அதே மனிதர் தான், அவரை எதிர்கொள்வதும் அதே ஆள் தான். ஆனா கால ஓட்டத்துல நம்ம வேற வேற விஷயங்களை பார்க்கும்போது புரிஞ்சுக்கும் போது அது எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை நமக்குள்ள கொண்டு வருது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஒரு வியப்பான அனுபவமா இருக்கு எனக்கே. காந்தி அடிக்கடி சொல்லுவாரு, ஒரே விஷயத்தை பத்தி நான் 2 வேறுபட்ட கருத்துக்களை சொல்லியிருந்தேன்னா கடைசியா எதை சொன்னனோ அதைத்தான் அதை பற்றிய என்னுடைய இப்போதைய கருத்தா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். அதை சொல்கிற ஒரு வெளிப்படைத்தன்மை அவர்கிட்ட இருந்தது. நான் பிடிச்ச முயலுக்கு 3.25 தான் அப்படிங்கிற மாதிரி இல்லாம புதிய சான்றுகள் கிடைக்கும் போது நானே வளர்ந்து ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு நிலையை அடையும் போது எனக்கு வேற மாதிரியான ஒரு எண்ணம் வரக்கூடும். அந்த எண்ணம் நான் முன்ன சொன்ன எண்ணத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட எண்ணமாக கூட இருக்கக்கூடும் அப்படின்னு ஒத்துக்கிற ஒரு தன்மை அவர்கிட்ட இருந்தது. இந்த கதைகளை பத்தி படிக்கும் போதெல்லாம் எனக்கு அதுதான் தோணுது. இப்ப எடுத்துக்காட்டா அந்த மனோகரன் சார் கதையே மறுபடியும் எடுத்துக்காட்டா பயன்படுத்தினா, அவர் ஒரு ஆபாசமான படத்தை பாக்குறதுக்காக கியூல நிக்கிறாருங்கிற காரணத்துக்காக அவரை வந்து அவனுடைய மதிப்பீட்டுல இருந்து தாழ்வா அவன் விழுந்துட்டான் அப்படின்னா அது அந்த நேரத்துல சரியா எனக்கு பட்டது. ஆனா இப்ப யோசிக்கும் போது மொத்தமா சேர்த்து எடை போடும் போது அந்த குறை நாடி குற்றமும் நாடிங்கிற மாதிரி பார்க்கும்போது அது ஒன்றும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. எவ்வளோ இன்றைக்கு வந்து மொபைல் போன்ல ஒரு கிளிக்ல அந்த மாதிரியான படங்கள்லாம் எவ்வளவோ பேர் பாக்குறாங்க. நாம ரொம்ப மதிக்கக்கூடிய சில பேர் கூட அந்த மாதிரி படங்களை பாக்குற பழக்கங்கள் உள்ளவங்களா இருக்கக்கூடும். அதை வச்சு அவங்க நம்மளுடைய மதிப்பீட்டுல மேல இருந்து கீழே விழுந்தாங்க அப்படின்னு சொல்றது சரியா தோணலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கூட எனக்கு அப்பப்போ வந்தது. இந்த ஒரு நிகழ்ச்சியில மட்டும் இல்லை, இந்த ஒரு நிகழ்ச்சி உடனடியா நினைவுக்கு வருவது. ஆனா இவர்கள் சொன்ன பல நிகழ்வுகள்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு தோன்றினது.
கதைகள்ங்கிறது அந்த காலகட்டத்துல நம்மளுடைய மனநிலை எப்படி இருந்ததுங்கிறதுக்கான ஒரு ஸ்னாப்ஷாட்டாகத்தான் அது இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதையே நம்ம திரும்ப இன்னொரு காலகட்டத்துல எழுதணும்னா அது முதிர்ந்து வேற மாதிரி வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த விதத்துல என்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துடைய ஒரு பிரதிநிதியாக இருந்த ஒரு தொகுப்பை பற்றி இவ்வளவு அழகாக ஒருத்தொருத்தரும் விவரிச்ச ஒருத்தர் ஒருத்தரும் அவ்வளவு அழகாக விளக்கி ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் ரசிச்சு பாராட்டி விமர்சிச்சு பேசுனது எனக்கு மிக மிக மகிழ்ச்சியை தந்தது. உங்க எல்லாருடைய நேரத்துக்காகவும் நன்றி.
நன்றி நன்றி சொக்கன். ரொம்ப பிரமாதமா இந்த நிகழ்ச்சி.